அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வீடு, நிலம், வண்டி வாகனங்கள் அமையும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக நாலாம் இடம் தான் வீடு, வண்டி வாகனங்கள் இது எல்லாத்தையும் தரக்கூடியது. அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா நாலாம் வீட்டில் குரு உச்ச பலத்துக்கு வரப்போகுது. அப்போ வந்து வீடு, வண்டி வாகனங்கள் அமையறதுக்கான அமைப்புகள் மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முழுமையாகவே இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாசத்துல இருந்து, ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து. அதே மாதிரி பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் நல்ல வீடு, வண்டி வாகனங்களை அமைச்சு தரும். அது வந்து துலா ராசிக்காரங்களுக்கு பத்துல குரு உச்சமாகுது. அப்போ துலா ராசிக்காரங்களும் நல்ல வீடு, வண்டி வாகனங்களை அமைச்சிக்க முடியும். புதுசாக நிலம் வாங்குறது, புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆக இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னா அப்படி கிடையாது. நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான குரு பார்க்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு. அவங்களுக்குமே ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் புதிய வீடு, வண்டி வாகனங்கள் நல்ல விதமாகவே அமையும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கும் ரெண்டுல குரு உச்சபலம் அடைகிறதுனால அவங்களுக்கும் நல்ல வீடு, வண்டி வாகனங்களை அமைச்சு தரும். ஆக மேசம், துலாம், தனுசு, மிதுனம் இந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் வீடு, வண்டி வாகனங்கள், நிலம் இதெல்லாமே நல்ல ஒரு மேன்மையை, புதுசா வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. நன்றி, வணக்கம்.